அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இன்று முதல் சற்று முன் வெளியான பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். குஷியில் துள்ளி குதிக்கும் மக்கள், தமிழக அரசு கூடுதலான விடுமுறை விடப்பட்டனர். நாடு முழுவதும் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் அன்றைக்கு மறுநாளும் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே தீபாவளி கொண்டாடிவிட்டு மீண்டும் வீடு திரும்ப ஏதுவாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை ஒன்று விடுத்தனர். இந்நிலையில் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு தீபாவளிக்கு அடுத்த நாளான அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி விடுமுறை நாளாக தமிழக அரசு அறிவித்துள்ளனர். ஏற்கனவே சனி, ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை ஆகிய மூன்று நாட்கள் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது அரசு ஊழியர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கையை ஏற்று கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதனை ஈடு செய்யும் விதமாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியிட்டனர். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அதிக கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டால் புகார் அளிக்கக்கூடிய நம்பர் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. அதன்படி தொலைபேசி வாயிலாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் புகார் தெரிவிக்கலாம் என தற்போது போக்குவரத்துறை அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து போக்குவரத்துறை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பல்வேறு மக்கள் ஏதுவாக ஆம்னி பேருந்துகள் பயணம் செய்து வருகின்றனர். இதில் ஆம்னி பேருந்துகள் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கூடுதலான கட்டணம் மட்டுமல்லாமல் ஐம்பது சதவீதம் அளவிற்கு அதிகமான கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும் மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனை தடுக்கும் பொருட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் தொடர்ந்து வேலை செய்யும் அளவில் பனிரெண்டு சரக அலுவலகங்களில் கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அனைவரும் கட்டாயம் இதில் புகார் தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மாவட்ட வாரியாக சென்னை உள்ளிட்ட நபர்கள் நபர்களுக்கும் one eight double zero four two five six one five one அப்படின்ற தொலைபேசி எண்களுக்கு நீங்கள் சென்னையில் இருந்தால் கண்டிப்பாக புகார் தெரிவிக்கலாம். அது மட்டுமல்லாமல் சென்னையில் வடக்கில் இருந்தால் nine seven eight nine nine three six nine six three four அப்படின்ற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே போல நீங்க தெற்கில் இருந்தாலும் சரி, மதுரை மற்றும் பல்வேறு இடங்கள்ல இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் உங்களுக்காக டிஸ்பிளேல நீங்க கன்ஃபார்மா இந்த நம்பரை பார்த்து உங்களுடைய இடங்கள்ல ஆம்னி பேருந்துகளை அதிகமான கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டால் உடனடியாக நீங்கள் தமிழக அரசுக்கு புகார் தெரிவிக்கலாம் என தற்போது இந்த நம்பர்கள் கொடுக்கப்பட்டாங்க. இந்த நம்பர் வாயிலாக நீங்க உடனடியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக புகார் தெரிவிக்கலாம் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர்.
அடுத்தபடியாக தமிழகத்தில் புதிதாக கட்டப்பட வீடுகளுக்கு புதிய ரூல்ஸ் ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இனிவரும் காலங்களில் வீடு கட்டுவோருக்கு முக்கிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட்டதாக தமிழக அரசு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபரில் வெளியிட்ட புதிய பொது கட்டட விதிமுறைகள் திருத்தத்தின்படி மூணாயிரத்தி முன்னூறு சதுர அடி வரையிலான தனி வீடுகளில் இரண்டு கார்கள் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் ஒதுக்குவது இப்போது கட்டாயமாக்கப்பட்டது. முக்கிய விவரங்கள்: இந்த மாற்றம் தமிழ்நாடு புது கட்டட விதிகள் செயல்படுத்தப்பட திருத்தங்கள் ஒரு புதிய பகுதியாகும். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி, இதற்கு முன்னர் கார் நிறுத்துமிடம் தொடர்பாக விதிகள் பெரும்பாலும் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வணிக வளாகங்களுக்கு மட்டும் பொருந்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இப்போது தனி வீடுகளுக்கும் வாகன நிறுத்துமிடங்கள் ஒதுக்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நகர்ப்புற சாலைகளில் வாகன நெரிசலை குறைக்கும் வகையில் தற்போது இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். திட்ட அனுமதி பெறும்போது வாகன நிறுத்துமிடம் இடத்தை வரைபட தெளிவாக குறிப்பிடப்பட வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது. மொத்தத்தில் இந்த புதிய விதிகள் போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தவும் தற்போது சாலைகளில் நிறுத்தும் இடத்தை குறைக்கவும் தற்போது தமிழக அரசு இந்த திட்டத்தை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது டாஸ்மாக் கடைகளுக்கு தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி மலை பகுதிகளில் மதுபான பாட்டில்கள் வீசுவதை தடுக்க ஒவ்வொரு பாட்டில்களுக்கும் பத்து ரூபாய் அதிகம் வசூலித்து விற்பனை செய்து காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு பத்து ரூபாய் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டத்தை சுற்றுச்சூழல் மற்றும் வன பாதுகாப்பு தொடர்பான வழக்குகள் விசாரணைக்கு சிறப்பு அமர்வு உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இது இனிவரும் காலங்களில் காலி மதுபான பாட்டில்களை நீங்க திரும்ப மதுபான கடைகளுக்கு கொடுக்கப்பட்டால் அதன் மீது பத்து ரூபாய் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். முன்கூட்டியே அவர்களிடம் பத்து ரூபாய் வசூலிக்கப்பட்டு அவர்கள் காலி மதுபான பாட்டில்களை திரும்ப கொடுத்தால் அவர்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டனர். மக்களே உஷாராக இருங்கள். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாக உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் அதே போல தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் உள்ள வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கேரளா கர்நாடகா கடலோர பகுதிக்கு அப்பால் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வலுப்பெறக்கூடவும் அறிவிக்கப்பட்டனர். இதனால் தமிழகத்தில் பல மாவட்டங்களுக்கு இன்று லேசான முதல் மிதமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு இடங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தேனி, தென்காசி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்களுக்கு மின்தடை ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட பகுதியில் இன்றைய நாட்கள் மின் நிறுத்தம் ஏற்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். இன்றைய தினம் மின் நிறுத்தம் செய்யப்படும் இடங்கள் பற்றி தற்போது முழு விவரங்கள் பார்க்கலாம். அதன்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டம் மற்றும் வேலூரில் குறிப்பிட்ட இடங்களுக்கு இன்றைய நாட்கள் மின் நிறுத்தம் ஏற்படும். பெரம்பலூர், திருப்பூர் மட்டுமல்லாமல் திருப்பத்தூர் உள்ளிட்ட இடங்களுக்கும் மதுரை, கிருஷ்ணகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் மின் நிறுத்தம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மாலை உரிமை தொகையில் புதிய மாற்றங்கள். தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு தீபாவளி பரிசாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டங்களுக்கு புதியதாக விண்ணப்பத்தாளர்களுக்கு தற்போது ஒரு புதிய மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டனர். வரும் டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளதாக தற்போது துணை முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். இதுவரை இருபத்தி எட்டு லட்சம் பெண்கள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்து வந்துள்ளனர். நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இதற்கான கடைசி தேதி என அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரை அவர்கள் கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி விண்ணப்பித்த நபர்களுக்கும் கண்டிப்பாக டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி அவர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.